அப்புறம் பசங்க சொல்கிறது கேட்கறது இல்லை. மாடு மாடு மாடுன்னு ஒரே மாட்டு ஆர்வத்தில் இருக்காங்க.
ஆ.
ஊருக்கு சம்பாதிக்க போயிட்டு மஞ்சட்டுக்காகவே வந்தாங்க. பிள்ளைகளுக்காக சரி என்ன பண்ணுறதுன்ட்டு மாடு வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். மஞ்சட்டு மாடு தான் உயிருன்ட்டு இருக்காங்க.
ஆ.
பிள்ளைய மாதிரி மாட்டை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம்.
ஐயோ!
மாடுதான் அவருக்கு ஒரே குறி, மஞ்சட்டுதே நானும் சொல்கிறது. அதெல்லாம் நம்ம பாரம்பரியத்தை கெடுக்கக்கூடாது, இதுதான் உயிர் அப்படின்னு சொல்லல. அப்புறம் பிள்ளைகளுக்காக சரி பாருங்கன்ட்டு விட்டுடுறது. பார்க்க முடியாத நேரத்தில் எப்போ எங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறிய, மாட்டெல்லாம் விற்றுருங்க அப்படின்னா கேட்கறது இல்லை. இப்போ சிங்கப்பூரில் சம்பாரிச்சவே மாட்டுக்காகவே இப்போ ஒரு 6 மாசமாக இங்கே வந்து இருக்காரு.
ஆ.
பிள்ளைய ஆசையை கெடுக்கக்கூடாது. பிள்ளைகளுக்கு இதுதான் ஒரு இதாக போச்சு. மறுக எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. மாட்டு ஆர்வம் தான், மாடு தான் உங்களுக்கு உயிர்.
ஆ.
காலை வேண்டானாலும் இவரை வச்சு தானே ஆகணும் நமக்கு. வகுத்துட்ட உடனே வீடு எங்கே இருக்க வந்துடுவாங்க. கொஞ்சம் கிரிமினல் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துடுவாங்க. இவரே அங்கனே பிடிச்சிடலாம். நல்ல முறையில் பிள்ளை போய் நல்லா வெற்றியை வரணும் அப்படின்னு, நம்ம மாடும் போய் நல்லா நம்ம பாரம்பரிய பேரை வாங்கி வரணும்னு நல்லபடியாக சாமியை கும்பிட்டு இது போட்டு அனுப்புவோம். நாங்களும் போய் அதில் கலந்துக்குவோம், பக்கத்து ஊராக இருந்தால்.
ஆ. வணக்கம்மா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கும்.
ஓகே, சூப்பர்மா. நீங்களும் ஜல்லிக்கட்டுக்கு காளையெல்லாம் அவுக்க போவீங்களா?
போயிருக்கேன், 2 மஞ்சட்டுக்கு போயிருக்கேன்.
ஆ.
அப்புறம் பசங்க சொல்கிறது கேட்கறது இல்லை. மாடு மாடு மாடுன்னு ஒரே மாட்டு ஆர்வத்தில் இருக்காங்க.
ஆ.
ஊருக்கு சம்பாதிக்க போயிட்டு மஞ்சட்டுக்காகவே வந்தாங்க. பிள்ளைகளுக்காக சரி என்ன பண்ணுறதுன்ட்டு மாடு வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
அதுகளுக்கு பராமரிப்பு பண்ணுறதுக்கு ரொம்ப செலவும் ஆகுது. அது இப்போ மனுஷனுக்கு என்ன பண்ணுறோமோ அதை தான் அதுக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ. நம்ம வீட்ல தொழில் என்னம்மா பண்றீங்க? என்ன வேலை பாப்பீங்க?
தொழில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தம்பியெல்லாம் வெளியில் இருக்காங்க. அப்பப்போ வந்து மாடுகளையும் கவனிச்சுக்குவாங்க.
ம்.
நாங்கள் விவசாயத்தை பார்த்துட்டு வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ பசங்க ஃபுல்லா மாடு மாடு இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க.
ம் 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 ம்
நீங்க சின்ன வயசுல எல்லாம் இருக்கும்போது நம்ம வீட்ல இல்ல மாமனார் வீட்ல எல்லாம் மாடு வளர்த்த இது இருக்கா?
மாடு மற்ற மாடு உழவு மாடு வளர்த்துருக்கோம், பசு மாடு வளர்த்துருக்கோம். jallikattu மாடு பசங்க தான் இப்போ ஒரே ஆர்வமாக இருக்காங்க.
ம்.
மாமனார் காலத்துலேயும் மாடு இருக்குது, அப்பா வீட்லேயும் மாடு வச்சு வளர்த்தோம். இப்போ தம்பியை வளர்ந்து மஞ்சட்டு மாடு தான் உயிருன்ட்டு இருக்காங்க.
ஆ. பசங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க? மாடுனா எப்படி இருப்பாங்க எல்லாரும்?
மாடு தான் எங்கள் உயிர், வாழ்க்கையே மாடுன்னு இருக்காங்க.
ஆ. நீங்க என்ன சொல்லுவீங்க?
சரி, அப்புறம் பசங்க விருப்பத்தில் நம்மளும் வழியில் போக வேண்டியதாக இருக்குப்பா. நானும் சொல்கிறது அதெல்லாம் நம்ம பாரம்பரியத்தை கெடுக்கக்கூடாது, இதுதான் உயிர் அப்படின்னு சொல்லல. அப்புறம் பிள்ளைகளுக்காக சரி பாருங்கன்ட்டு விட்டுடுறது.
ஆ. சோ பிள்ளைங்க ஆசைக்காக.
ஆசைக்காக, பிள்ளைய ஆசைக்காக பிள்ளைய வழியிலே போயிட்டோம்.
ம்.
ஆ இப்போ ஒரு நேரம் பார்க்க முடியாத நேரத்தில் எப்போ எங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறியே, மாட்டெல்லாம் விற்றுருங்க அப்படின்னா கேட்குறது இல்லை. எதுக்கு அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், முடிஞ்சதை பார்த்துக்குங்க, நாளை உனக்கு இறை வாங்கி போடுறேன், தீனி வாங்கி போடுறேன், ஏன் நீ பயப்படுற அப்படின்னுட்டு நல்லா வாங்கி போடுவேன். எங்களுக்கு எப்படி செலவு பண்ணுறேன்னா அந்த மாதிரி மாட்டுக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இப்போ சிங்கப்பூரில் சம்பாரிச்சவன் மாட்டுக்காகவே இப்போ ஒரு 6 மாசமா இங்கே வந்து இருக்காரு.
ஆ.
பாதி வாழ்க்கை அங்கே பாதி வாழ்க்கை மாட்டுக்காக வந்து பார்த்துட்டு போகணுன்ட்டு வந்திருக்காரு.
ம்.
சரி இருந்துட்டு போகட்டும், அங்கே கஷ்டப்பட்டு வந்தவன் சரி இருந்துட்டு போகட்டும், அந்த ஆர்வத்தை கெடுக்க வேண்டாம்னு விட்டு வச்சிருக்கோம்.
ஆ. <laughs> திட்டுற மாதிரியும் திட்டிட்டு, சரி இருக்கட்டும்.
ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுறது, பிள்ளைய ஆசையை கெடுக்கக்கூடாது. பிள்ளைகளுக்கு இதுதான் ஒரு இதாக போச்சு. மருக எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. மாட்டு ஆர்வம்தான், மாடுதான் அவங்களுக்கு உயிர்.
ஆ.
பிள்ளைய மாதிரி மாட்டை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம்தான் உங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம்.
ஐயய்யோ! <laughs>
மாடுதான் அவருக்கு ஒரே குறி, மஞ்சட்டுதே.
ஆ. சரி.
மாடு பிடிச்சாரு, மாடு பிடிச்சிக்க போனார்.
ம்.
அப்புறம் மாடு வளர்ச்சிக்கு 1 2ன்னு 4 மாடு 5 மாடு கொண்டாந்து கட்டிக்கிட்டு அதுக்கு பராமரிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ. பட் என்னதான் இருந்தாலும் ஒரு சில நேரம் வந்துட்டு வீரரா போறாங்க, இல்ல ஜல்லிக்கட்டுக்கு போறாங்கன்றபோது வீட்ல நமக்கு பக்கு பக்குன்னு இருக்கும்ல.
ம் ம் பயமாக தான் இருக்கு. நாங்களும்
அப்போ உங்களுக்கு என்ன மாதிரிலாம் அந்த பக்கு பக்குன்னு இருக்கும்? இல்ல போம்போது என்ன வழி அனுப்புவீங்க?
நல்ல முறையில் பிள்ளை போய் நல்லா வெற்றியை வரணும் அப்படின்னா நம்ம மாடும் போய் நல்லா நம்ம பாரம்பரிய பேரை வாங்கி வரணும்னா நல்லபடியாக சாமியை கும்பிட்டு இது போட்டு அனுப்புவோம். நாங்களும் போய் அதில் கலந்துக்குவோம், பக்கத்து ஊராக இருந்தால்.
ஆ. ஆ.
அது அப்புறம் நம்ம மாடு அவுத்து நல்லபடியாக அவுத்து வந்ததுக்கப்புறம் அப்புறம் வீட்டுக்கு வந்துடுவோம் நாங்கள்.
ம்.
அதுவும்
போயிட்டு வர முடியும். நீங்க வீட்ல இருக்கும்போது பசங்கள நெனச்சு எவ்வளோ பயமா இருக்கும்?
பயமாக இருக்குது. ஆண்டவன் தான் பார்த்துக்கணும், கடவுள் தான் பார்க்கணும். ஏன்னா அதை நம்பி தான் நம்ம வச்சுருக்கோம் அத்தனையும். அது பொறுப்பு அதுங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து கூட்டிகிட்டு வரணும்.
ம். சரி, பையன் ஆசைக்காக காள ஓகே அப்டின்ட்டீங்க.
அப்படி இருக்கு.
பின்னாடி இருக்கிற இந்த 2 பேரு எத்தன காள இப்ப வளர்க்குறீங்க?
5 மாடு வளர்க்குறோம்.
ஆ.
ஆ 5.
1ல இருந்து 5 ஆயிடுச்சா?
5.
ஆ.
இவங்க தான் முன்னோடியார்.
ம். ஆ இருக்கு. ஏம்மா இருக்கிறதுலயே இவரு தான் குட்டியா இருக்காரு. இவரு தான் முன்னோடியா?
குட்டையார் முன்னோடியார்.
ஆ.
அதுக்கப்புறம் எல்லாம் வந்துச்சு.
ம்.
ஃபஸ்ட்டு இவருக்கு தான்.
ம். காளையே வேணாம் அப்படின்னு சொல்லி பசங்ககிட்ட ஒரு கட்டத்துல சொன்னாலுமே, இப்போ உங்களுக்கு காள அப்படின்னா எவ்வளோ பாசம் ஆயிடுச்சு?
காலை வேண்டானாலும் இவரை வச்சு தானே ஆகணும் நமக்கு. இவர் பாரம்பரியமாக உள்ளவர் இல்லை.
பாசத்துல?
பாசத்தில் அப்புறம் சொல்கிறது பாசமாக இருப்பாங்க.
பாசமா இருப்பாரா?
அதெல்லாம் அவுத்துட்ட உடனே வீடு எங்கே இருக்க வந்துடுவாங்க. கொஞ்சம் கிரிமினல் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துடுவாங்க. இவரே அங்கனே பிடிச்சிடலாம்.
ஆ.
இவர் அவுத்து விட்ட ஒரு 4 ஸ்டெப்பில் ஆளை பார்த்து நின்றுக்கிட்டு விளையாடுவார்.
ம்.
அப்புறம் கொஞ்சம் விளையாட்டை காமிச்சு விட்டுட்டு அப்புறம் கயத்தை போட்டு இவர் கொஞ்சம் எல்லாரும் இதில் ஏறி உக்காந்துருக்காங்களா, அதனால கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வருவாங்க.
ஏன் இவரு கிரிமினல்? <laughs> ம்.
ஆ.
கொஞ்சம் சுத்த வண்டியெல்லாம் சுற்றிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துடுவாங்க.
மத்தபடி வீட்ல நீங்க தான் பெண்கள் எல்லாரும் தான் காளைய பாத்துப்பீங்க.
நாங்கள் தான் மருமக, நாங்கள் தான் பார்த்துக்கிறது.
ஆ.
அவங்க வெளியில் இருந்துட்டு ஜல்லிக்கட்டு டைமில் வந்து ஜல்லிக்கட்டில் போய் அவுத்து வருவாங்க. மற்ற நேரத்தில் பராமரிப்பு நாங்கள் தான் பண்ணிக்குவோம்.
அவ ஃபுல்லா பாக்குறது நீங்க தான்.
பார்க்குறது நாங்கள் தான், நாங்கள் தான் பார்த்துக்கிறது.
ஆ. அவுத்துட்டு வர்றது மட்டும் பசங்க.
ஆமாம், அவுத்துட்டு வந்து ஒரு சில நேரத்தில் இதை பிடிக்க நானும் இது எங்கெங்கே போகுதோ அங்கேயும் நான் போயிட்டு தான் வர்றது.
ஆ.
அப்புறம் இப்போல்லாம் வீட்டுக்கு வந்துடும்.
ம்.
வீட்டுக்கு வந்துடும். கொஞ்சம் நாள் ஒரு 2 மணி நேரம் சுற்ற விட்டு அப்புறம் பிடிச்சிடுறது.
ஆ. ஓகே.
ம்.
தேங்க்ஸ்மா.